Hi friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கீங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லார் வீட்லேயும் வந்துட்டு தங்க சேமிப்புன்னு சொல்லிட்டு எல்லாருமே பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா? முடிஞ்ச வரைக்கும் சேவிங்ஸும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்களுடைய சேமிப்பில் ஒரு பகுதி கண்டிப்பாக தங்கம் இருக்குங்க. எல்லார் வீட்லேயும் நம்ம தங்கத்தை எந்த அளவுக்கு தான் ரேட் அதிகமாகிட்டே போனாலும் சரி, நம்மளுடைய குழந்தைங்களுக்காக, அவங்களுடைய படிப்புக்காக, அவங்களுடைய மேரேஜுக்காகன்னு சொல்லிட்டு தங்கத்தை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எதில் நம்ம முதலீடு பண்ணியிருந்தால் நமக்கு டபுள் மடங்கு லாபம் கிடைக்கும் தெரியுங்களா? தங்கமாக இருந்தாலும் சரிங்க, வெள்ளியாக இருந்தாலும் சரி, எப்பயுமே எல்லாருமே ஒரு சேஃப்டியான இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நினைக்கிறது வந்து தங்கம் தாங்க. தங்கம் எப்பயுமே தங்கம் தான், நம்ம தலைவன் தான். ஆனால் இப்போ வெள்ளியும் ராக்கெட் வேகத்தில் ஏறிட்டு போகுதுங்க. இப்போ இன்றைக்கி வந்து நான் வீடியோ எடுக்கும்போது அக்டோபர் ஏழாம் தேதி இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஒரு கிராம் சில்வர் பாருங்கள் நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா தாங்க இன்றைக்கி. ஆனால் போன வருஷம் இதே அக்டோபர் மந்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு கிராம் சில்வர் எவ்வளோ தெரியுங்களா? ஜஸ்ட் தொண்ணூத்தொம்பது ரூபா, நூறுரூபா அந்த ரேஞ்சில் தான் போன வருஷம் அக்டோபரில் இருந்தது. ஒரு வருஷத்தில் பாருங்கள் நமக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு வெள்ளியும் ஏறிட்டு போகுதுங்க. ஏன் இந்த அளவுக்கு வெள்ளி ஏறிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் பின்னாடி உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு கிராம் கோல்டு மட்டும் பதினோராயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாங்க. ஒரு பவுன் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் கிட்ட வந்துடுச்சுங்க. இப்போ மோஸ்ட்லி வந்துட்டு கோல்டு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த ரேட்டை பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு தாலிக்கு ஒரு குண்டுமணி தங்கம் கூட வாங்க முடியாத அளவுக்கு கோல்டோட ரேட் ஏறிட்டு போகுதுங்க. ஆனால் இப்போ மார்க்கெட்டில் பிரபலமாக வந்துட்டுருக்கு ஒன்பது கேரட் தங்கம் எந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு மேலே ஐக்காலையோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையோ வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நமக்கு இந்த மாதிரி டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட நைன் கேரட் கோல்டு எந்த அளவுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதாவது அதே மாதிரி தாங்க இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு தங்கம் அல்லது வெள்ளி இந்த ரெண்டுலையும் நமக்கு எதில் ப்ராஃபிட்டபுள் அதிகமாக இருக்குன்னு நம்ம சொல்லி பார்க்கலாங்க. இப்போ மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் நம்ம கோல்டு வாங்கினாலும் சரி, இல்லை சில்வர் வாங்கினாலும் சரி, நாம் ஒரு ஃபிசிக்கல் கோல்டாக வாங்குவோம். ஒரு கோல்டு காயினாக வாங்கி வைப்போம், இல்லைன்னா கோல்டு ஜுவல்லரியாக வாங்கி வைப்போம். அதுவும் இல்லைங்களா கோல்டு சீட்டு போடுவோம். கோல்டு சீட்டு மோஸ்ட்லி நம்ம எல்லாருமே செஞ்சிட்ருக்கிறது தாங்க. ஏன்னா நம்ம கோல்டு சீட்டு போடும்போது நமக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் வரைக்குமே செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம கோல்டு ஜுவல்லரி எடுக்கலாங்களா? ஸோ நான் கோல்டு சீட்டு பற்றி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் நான் மோஸ்ட்லி வந்துட்டு கோல்டு காயினாக தாங்க வாங்குவேன். ஏன் தெரியுங்களா? என்னோடய குழந்தைங்க இப்போ தான் சின்ன குழந்தைங்களா இருக்காங்க. அவங்களுடைய ஃப்யூச்சருக்காக இப்போ நான் கோல்டு சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. நான் கோல்டு சீட் போட்டாலும் சரி, பதினோரு மாதம் கழித்து நான் வந்து அதை வந்து ஜுவல்லரியாக எடுக்காமல் கோல்டு காயினாக தான் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேங்க. ஏன்னா அந்த டைமுக்கு இப்போ ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து அவங்களுடைய ஃப்யூச்சருக்காக அந்த கோல்டை நான் யூஸ் பண்ணும்போது நிறைய டிசைன்ஸ், புது டிசைன்ஸ், லேட்டஸ்ட் டிசைன்ஸ் வந்திருக்கும். இப்போ நான் ஒரு பேங்க்லேயே அவங்களுக்கு வாங்கி வைக்கிறேன்னா கூட ஃப்யூச்சரில் அவங்களுக்கு அது பத்தாமல் போயிடும். இந்த பிரச்சனையால் தான் நான் வந்து கோல்டு சீட்டு போட்டாலும் சரி, இல்லை நான் ஃபிசிக்கலாக எது வாங்கினாலும் சரிங்க, கோல்டு காயினாக தான் வாங்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி சில்வர் பாரும் நான் வாங்கிட்டு இருக்கேங்க. இன்னொரு மெத்தட் என்னென்னா, எஸ்ஜிபின்னு சொல்லக்கூடிய தங்க பத்திரம். இப்போ வந்து தங்க பத்திரத்தை வந்துட்டு இப்போ தற்சமயத்தில் வந்துட்டு கொஞ்சம் நிறுத்தி வச்சுருக்காங்க. ஆனால் நான் வந்துட்டு எஸ்ஜிபிலையும் வந்துட்டு நான் தங்க பத்திரம் வாங்கி வச்சுருக்கேங்க. நான் வந்து என்னோடய பெண் குழந்தைகளுக்கு ஒரு நாலு வழிகளில் கோல்டு சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன் அவங்களுடைய ஃப்யூச்சருக்காக. ஸோ நான் எந்தெந்த வழிகளில் வந்துட்டு என்னோடய குழந்தைகளுக்கு சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயிலான வீடியோ கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்லேயும் பெண் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அந்த நாலு வழிகளில் உங்களுக்கு எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணி கண்டிப்பாக உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. அந்த வீடியோ லிங்க் மேலே நைக்காலையும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம மோஸ்ட்லி இந்த மாதிரி தாங்க கோல்டாக இருந்தாலும் சரி சில்வராக இருந்தாலும் சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் ஒரு லாங் டைம் இப்போ என்ன கேள்வினா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாம் தங்கத்தில் போட்டால் லாபமா இல்லை வெள்ளியில் போட்டால் லாபமா, நமக்கு எதில் டபுள் மடங்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயிலாக நம்ம இப்போ பார்க்கலாங்க. கண்டிப்பாக இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு தங்கம்னா எல்லாரும் ஒரு சென்டிமெண்டலாக நினைப்போம். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சேர்த்து வைக்கிறது, அவங்களுடைய கல்யாணம், மோஸ்ட்லி இப்போ நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் எல்லாருமே வந்து கோல்டு வாங்குறது மெயினான ரீசன் என்னென்னா, நாம் நம்மளுடைய எமர்ஜென்சிக்காக இந்த கோல்டை அடமான வச்சோ இல்லை விற்றோ பணமாக்கி நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நாம் மோஸ்ட்லி எல்லாருமே கோல்டை சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதை தாண்டி இன்னொரு தரப்பினர் வந்து சென்டிமெண்டலாக கோல்டை சேவிங்ஸ் பண்ணிட்டு வராங்க இல்லைங்களா. ஸோ ஆனால் வெள்ளி இப்போ செம்ம ட்ரெண்டிங், ராக்கெட் வேகத்தில் ரேட்டும் ஏறிட்டு போகுதுங்க. ஸோ நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஷனாக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கன்ஃபியூஷன்ஸ் எல்லாமே கிளியர் ஆகிடும். தங்கம் ஏன் சேஃப் தெரியுங்களா? இப்போ தங்கம்னா நம்ம தலைவன் தாங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு தங்கம் வந்துட்டு எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய, அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா பெண்கள்னால் தங்கம், அந்த அளவுக்கு வந்து தங்கத்து மேலே பெண்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது இல்லைங்களா. ஸோ இப்போ சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ ஒரு உலகத்தில் இப்போ நம்மளுடைய வேர்ல்டில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, இப்போ சமீப காலமாக வந்து உக்ரைனில் போர் நடந்துகிட்ருக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு போர் உலக சந்தைகளில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்மளுடைய எல்லா நாட்டு மக்களாக இருந்தாலும் சரி, இல்லை எல்லா பேங்க்கும் சரி, முதல் ஆளாக ஓடி போய் வாங்குறது என்ன தெரியுங்களா? தங்கத்தை தாங்க. அந்த அளவுக்கு தங்கம் வந்துட்டு ஒரு சேஃப் அண்ட் செக்யூர். ஸோ அதனுடைய இன்னொரு பேர் என்ன தெரியுங்களா? ஹெவன்லி அசட்டுன்னு சொல்லுவாங்க. எப்படின்னா கோல்டு வந்து எப்பயுமே ஏறிட்டு தாங்க போகுது. ஒரு இரநூறுபா ஏறினா கூட நம்ம குறையிறது வந்துட்டு கம்மியாக தான் குறையும், ஒரு ஐம்பது ரூபா தான் குறையும். அந்த அளவுக்கு கோல்டு இருக்கிறனால தான் மோஸ்ட்லி எல்லாருமே வந்துட்டு கோல்டை வந்துட்டு அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. கோல்டு எப்பயுமே ஏறிட்டு தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது கோல்டு தாங்க. ஸோ இது வந்து நம்ம சில்வர் வந்து இந்த அளவுக்கு இப்போ ரேட் ஏறிட்டு போகிறதுக்கு மெயினான ரீசன் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். அப்போ தான் நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு டபுள் மடங்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளியரான ஐடியாவுக்கு வர முடியும். இப்போ தங்க நகை சேமிப்புக்கு மட்டும்தான் நமக்கு யூஸ் ஆகுதுங்களா? ஆனால் கோ நம்மளுடைய சில்வர் வந்து அப்படி இல்லைங்க. நம்மளுடைய சில்வர் வந்து வெறும் நம்ம நகைக்காக மட்டும்தான் எல்லாம். இப்போ நம்ம கோல்டுனா எல்லாருமே நகைக்காக மட்டும்தான் வந்துட்டு கோல்டை நம்ம சேவிங்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் சில்வர் எப்படி தெரியுங்களா? நம்மளுடைய சில்வர் வந்துட்டு இண்டஸ்ட்ரியல் ஹீரோனே சொல்லலாங்க, தொழில்துறை ஹீரோ. ஏன்னா இது யூஸ் பண்ணுற இடம் வந்துட்டு நிறைய இடத்துல வந்து சில்வரை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு நம்ம சோலார் பேனல் இருக்கு இல்லைங்களே, அதில் வந்து சில்வரோட யூசேஜ் அதிகமாக இருக்குது. ஃபைவ் ஜி நெட்ஒர்க், இப்போ மோஸ்ட்லி எல்லாரோட மொபைல்லையும் ஃபைவ் ஜி நெட்ஒர்க்கு நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது எல்லாத்துக்குமே வந்து வெள்ளி தான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ அதுக்கடுத்துன்னு பார்க்கும்போது இவி எஸ் பைக்குன்னு சொல்லக்கூடிய இவி பைக்கு காரு நம்ம சொல்கிறோம் இல்லைங்க, அதில் எல்லாத்துலேயுமே வந்து அந்த பேட்டரியில் வந்துட்டு சில்வர் வந்துட்டு அதிக அளவு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் டெக்னாலஜி வந்துட்டு வளர வளர வெள்ளியோட ரேட்டும் கண்டிப்பாக அதிகமாகுங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம கோல்டை வந்துட்டு ஒரு ஜுவல்லரிக்காக மட்டும் தான் வாங்கி வைக்கிறோம். ஆனால் சில்வரை வந்து ஜுவல்லரிக்காக வாங்குறவங்களும் இருக்காங்க. அது இல்லாமல் இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்கும் அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுடைய டெக்னாலஜி வளர வளர வெள்ளியோட தேவையும் கண்டிப்பாக அதிகமாகுங்க. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வெள்ளியோட விலையும் ஏறிட்டே தான் போகும். ஆனால் இதில் இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, இப்போ வந்து கோல்டு ஒரு ஓரளவுக்கு இரநூறுபா ஏறினா ஒரு ஐம்பது ரூபாய் தான் குறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் சில்வர் வந்துட்டு பத்து ரூபாய் ஏறினா டக்குன்னு அஞ்சு ரூபாய் விலை குறைஞ்சிடுங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இதில் ஏறுமுகமும் அதிகமாக இருந்தாலும் இறங்கு முகமும் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரிஸ்க் எடுத்து நீங்கள் இதில் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் பெரிய லாபத்தை இதில் பார்க்கலாம். இப் நான் இப்போ நம்மளுடைய முதலீட்டுக்கு நம்மளுடைய வெள்ளியா இல்லை தங்கமா எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் தங்கமாக இருந்தாலும் சரிங்க, இல்லை வெள்ளியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எது கடையில் போய் வாங்கினாலும் நீங்கள் அதுக்கு செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எல்லாமே கொடுத்து தான் நீங்கள் வாங்கணும். இப்போ நீங்கள் வெள்ளியாக இருந்தாலும் சரி, அதுக்கு மேக்கிங் சார்ஜ் ஒன்றே முக்கால் ரூபாய் போடுவாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் கோல்டு எது வாங்கினாலும் நீங்கள் ஜிஎஸ்டி, மேக்கிங் சார்ஜ் எல்லாமே கொடுத்து தான் வாங்கணும். ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு சேவிங்ஸ் பண்ணணுங்க. ஆனால் பெஸ்ட்டு வழி என்ன நீங்கள் கேட்டிங்கன்னா, தங்கத்துக்கு நான் சொல்கிறது என்னென்னா கோல்டு இடிஎஃப், கோல்டு பீஸ்ன்னு சொல்லக்கூடிய கோல்டு இடிஎஃப் வந்து நமக்கு ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷனுங்க. அடுத்து என்னென்னா நம்மளுடைய எஸ்ஜிபின்னு சொல்லக்கூடிய சவரன் கோல்டு பாண்டுங்க. ஆனால் இப்போ வந்து இதை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து இந்த எஸ்ஜிபியில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அது எயிட் இயர்ஸ் வந்து லாக்இன் பீரியட், அது இல்லாமல் உங்களுக்கு வருஷத்துக்கு வருஷம் வட்டியும் கிடைக்கும். ஸோ சேஃப் அண்ட் செக்யூர் நம்மளுடைய ரிசர்வ் பேங்க்கு தான் இதை கொடுக்குறாங்க. நீங்கள் அதை இப்போ இதை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து வந்து கோல்டு இடிஎஃப்னு சொல்லக்கூடிய கோல்டு பீஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் வீடியோஸ் போட்டிருக்கேன் நம்ம சேனலில், மறக்காமல் அதுவும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு யூனிட் வாங்குறதுக்கு இப்போதைக்கு நூறுரூபா இருந்தால் கூட போதுங்க. நீங்கள் இதில் ஒவ்வொரு யூனிட்டாக தான் வாங்குவீங்க. நீங்கள் இதில் வாங்கும்போது எந்த ஒரு செய்கூலி சேதாரம் எதுவுமே இல்லைங்க. நீங்கள் தங்கத்துக்கு நிகரான பணத்தை அதில் இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் உங்கள் பணத்தை சேவிங்ஸ் பண்ணிட்டு வரீங்க. அதே மாதிரி சில்வரும் தாங்க. நம்ம கடையில் போய் சில்வர் வந்துட்டு பாராக வாங்குவோம், இல்லைன்னா நம்ம வந்துட்டு கா காயினாக வாங்கி வைப்போம். ஆனால் இதில் வந்து எது பெஸ்ட்டுனா நான் சொல்லக்கூடியது வந்து சில்வருக்கும் இடிஎஃப் இருக்குங்க. வெள்ளிலையும் நம்ம வந்துட்டு பெஸ்ட்டு விலைன்னு சொல்லி பார்க்கும்போது சில்வர் இடிஎஃப் வாங்கலாம். ஸோ உங்களுக்கு உங்களுக்கு சில்வர் இடிஎஃப் எப்படி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு டவுட் இருந்தால் என்கிட்ட கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதுக்கும் வீடியோ மேக் பண்ணி போடுறேன்.
ஸோ நீங்கள் டிஜிட்டல் மெத்தடில் உங்களுடைய பணத்தை சேவிங்ஸ் பண்ணணும். கோல்டாக இருந்தாலும் சரி, சில்வராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த கோல்டு இடிஎஃப், சில்வர் இடிஎஃப்பை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இல்லைங்க எனக்கு அதை பற்றி அந்த அளவுக்கு வந்துட்டு கான்ஃபிடென்ட் இல்லை அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டு ஆர் காயினாக வாங்கி வைக்கலாங்க. சரி, இப்போ ஒரு முடிவுக்கு வரலாமா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு லாபம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நீங்கள் ரிஸ்க்கு கம்மியாக நிலையான லாபம் போதுங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடியவங்களா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் தங்கம் வாங்கி வைக்கிறது பெஸ்ட்டு ஆப்ஷன். இல்லை நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அதிக லாபம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக சில்வர் இடிஎஃப் இல்லைன்னா நீங்கள் சில்வர் பார் காயின் அந்த மாதிரி வாங்கி வைக்கலாங்க. உங்களுக்கு இன்னொரு டிப்ஸஸ் கூட சொல்கிறீங்க. நீங்கள் சேவிங்ஸ் பண்ணணும் உங்கள் குழந்தைங்களுக்காக அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களுடைய சேவிங்ஸில் ஒரு பகுதி, அதாவது எழுபது பர்சன்டேஜ் உங்களுடைய தங்கத்தில் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுங்கள். இருபது பர்சன்டேஜ் அல்லது முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் வெள்ளியில் சேவிங்ஸ் பண்ணுறது, நீங்கள் இந்த மாதிரி பிரித்து பிரித்து போடுறது உங்களுடைய புத்திசாலித்தனம். நல்லா ப்ராஃபிட்டும் பார்க்க முடியுங்க. இப்போ போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கு மட்டும் நமக்கு கோல்டன் சில்வர் எந்த அளவுக்கு ப்ராஃபிட் கொடுத்துருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்களா? தங்கம் மட்டும் நமக்கு ஐம்பது பர்சன்டேஜ்லேருந்து ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் வரைக்குமே நமக்கு விலை அதிகமாக இருக்குங்க. தங்கம் நீ மட்டும் தான் ஏறிட்டு போவியா, நானும் உன் பின்னாடியே வரேன்னு சொல்லிட்டு தங்கத்தை விட அதிகமாக வெள்ளி இந்த ஒரு வருஷத்துக்கு நமக்கு லாபம் கொடுத்துருக்குங்க. எவ்வளோ தெரியுங்களா? ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ்லேருந்து ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் வரைக்குமே தங்க வெள்ளியோட விலையும் ஏறிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் தங்கம் வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு கூட ஈஸியாக நீங்கள் வெள்ளியும் வாங்கி வைங்க. அதுவும் உங்களுடைய ஃப்யூச்சருக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட்டபுளாக கிடைக்கும். நீங்கள் சொல்லுவீங்க, என்னம்மா நீ வந்து தங்கம் நாம் வாங்கி வச்சா அதை ரீசேல் பண்ணிக்கலாம், வெள்ளி வாங்கி வச்சு அது பொருளாக தானே வாங்க முடியும், அது எப்படி நமக்கு பணம் கிடைக்கும்னு கேட்குறீங்க. அப்படி இல்லைங்க, நாம் தங்கம் மாதிரி வெள்ளியும் ரீசேல் பண்ண முடியும். ஆனால் ஒவ்வொரு கடைகளில் ஒவ்வொரு மாதிரி நமக்கு பிடித்தம் பண்ணுவாங்க. அதாவது ஒரு கடையில் வந்து நீங்கள் அதே கடையில் இப்போ ஒரு கடையில் நீங்கள் வந்து கோ சில்வர் காயின் வாங்குறீங்கன்னா நீங்கள் கொஞ்ச நாள், அதாவது ஒரு அஞ்சு வருஷம் கழித்து நீங்கள் அதை போய் ரீசேல் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு அந்த சில்வர் காயினாக இருந்தாலும் சரி, இல்லை சில்வர் பாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் பர்சன்டேஜ் வரைக்கும் டிடெக்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய பணத்தை நீங்கள் வாங்கிக்க முடியுங்க. சில்வருக்கும் ரீசேல் வேல்யூ இருக்குன்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் நீங்கள் வந்து நீங்கள் சில்வர் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக வாங்குற இடத்துல ரீசேல் பண்ணும்போது எவ்வளோ டிடெக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் கண்டிப்பாக சில்வர் அண்டு கோல்டு ரெண்டுமே நல்லா ப்ராஃபிட்டபுளான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி உங்களுடைய குழந்தைங்களுக்கு நீங்கள் கோல்டு ஆர் சில்வர் எது வாங்குறதா இருந்தாலும் சரி பெஸ்ட்டு வழி எதுன்னு சொல்லியிருக்கேன். Gold E T F or silver E T F வந்துட்டு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ்ன்னு சொல்லியிருக்கேன். பட் உங்களுடைய நாலேஜை வச்சு நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.